கரெக்டு தானே?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்கள் SBI வங்கி சலுகை அரசு ஊழியர்களுக்கு சற்று முன் வெளியான மூன்று முக்கிய தகவல், என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த அரசு துறையில் பணிபுரிபவர்கள், எந்தெந்த பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு SBI வங்கியில் என்ன வகையான சலுகைகள் வழங்கப்படுகிறது, இந்த சலுகைகளை பெறுவதற்கு என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளது, என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த சலுகைகள் வழங்கப்படுகிறது என்பது பற்றி முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வங்கியில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்ன, இதற்கான வழிமுறைகள் என்ன என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். நாம் அனைவரும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா S B I வங்கியில் சம்பளம் மற்றும் பென்ஷன் கணக்கை சேவிங்ஸ் பேங்க் சேவிங்ஸ் அக்கவுண்ட் என்ற முறையிலேயே தொடர்ந்து வருகிறோம். ஆனால் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் என்றால் ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் என்ற முறைக்கு நமது கணக்கை மாற்ற வேண்டும். அதாவது state government salary package S G S P என்ற முறையில் நமது கணக்கை மாற்றியமைக்க வேண்டும். சேவிங்ஸ் பேங்க் என்ற முறை அனைவருக்குமான பொதுவான கணக்கு முறை. எஸ்ஜிஎஸ்பி என்ற முறை அரசு ஊழியர்களுக்கு பென்ஷனர்களுக்கு மட்டுமே உடையது. இம்முறையை எந்த வங்கி மேலாளரும் நம்மரிடம் கூறுவது இல்லை. ஏனெனில் இம்முறையில் பல்வேறு சலுகைகள் அரசு அலுவலர்களுக்கு உண்டு. முதலாவதாக, எத்தனை முறை வேண்டுமானாலும் எவ்வித பண இழப்பீடுமின்றி ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி பணம் எடுத்துக்கொள்ளலாம். எந்தவித சர்வீஸ் சார்ஜும் இதற்கு எடுக்கப்படுவதில்லை. ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்மில் மட்டுமல்ல, எந்த ஏடிஎம்மில் வேண்டுமானாலும் நாம் எத்தனை முறை வேண்டுமானாலும் பணம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு சர்வீஸ் சார்ஜ் கொடுக்கப்படுவது இல்லை. அடுத்து ஜீரோ பேலன்ஸ் முறை தொடர்ந்து கொள்ளலாம். அடுத்ததாக தனிநபர் கடன், வீட்டுக்கடன், கார் கடன், கல்வி கடன் ஆகிய லோன்களுக்கு இம்முறை அக்கௌண்ட் உள்ளவர்கள் மற்றவர்களை காட்டிலும் ஐம்பது சதவீதம் மட்டுமே ப்ராசஸிங் ஃபீஸ் கொடுக்க வேண்டும். எஸ்பி அக்கௌண்ட் உள்ளவர்களுக்கு பர்சனல் லோன் சர்வீஸ் சார்ஜ் பத்தாயிரம் என்றால் எஸ்ஜிஎஸ்பி அக்கௌண்ட் உள்ளவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே. அடுத்ததாக ஃப்ரீ இன்சூரன்ஸ் இருபது லட்சம் வரை இந்த அக்கௌண்ட் உள்ளவர்களுக்கு உண்டு. இன்னும் பல்வேறு சலுகைகள் இந்த அக்கௌண்டிற்கு உண்டு. எனவே அனைத்து ஆசிரியர்களும் அனைத்து அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் உங்கள் வங்கிக்கு சென்று உங்கள் கணக்கை எஸ்ஜிஎஸ்பி மாற்றிக்கொள்ளலாம். இம்முறையில் மாற்றுவதற்கு நாம் வங்கிக்கு கொண்டு செல்ல வேண்டியவை covering letter, bank bank book xerox, Aadhaar அட்டை நகல், பான் கார்டு நகல், ஆன் ஆன்லைன் பே ஸ்லிப்.
இதன் மூலமாக வந்து SBI வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு அலுவலகங்களில் பணிபுரிகிற அரசு ஊழியர்கள், பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த வகையான சலுகைகள் கிடைப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலமாக பயன்பெற வேண்டும் என்றால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் SBI வங்கிக்கு நேரடியாக சென்று வங்கி மேலாளரிடம் இந்த திட்டங்களை பற்றி முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு அதன் பின்னர் வந்து பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். இது தகவலின் அடிப்படையில் இந்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தகவல்களை பயன்படுத்தும் வகையில் நேரடியாக வங்கிக்கு சென்று முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.